தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானம், கர்த்தர் உண்மை உள்ளவர், உண்மை உள்ள தேவன். அவர் God is faithful. நம்முடைய தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய தேவன் நம்மை சுத்திகரிக்க உண்மை உள்ளவர். ஒன்று யோவான் முதல் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வரை வாசிக்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாக இருக்கிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தர் நம்மை மன்னிக்கிறவர், கர்த்தர் நம்மை சுத்திகரிக்கிறவர், கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறவர், கர்த்தர் உண்மை உள்ளவர். மன்னிப்பு, சுத்திகரிப்பு, ரட்சிப்பு. இரண்டாவது, கர்த்தர் நம்மை சோதனையினின்று நம்மை தப்புவிக்க வல்லவர். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டு பண்ணுவார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தான் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனமாற அவர் மனுஷனும் அல்ல. கர்த்தர் நம்மை சோதனையின்றி தப்பிக்க உண்மை உள்ளவர். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதனால் சோதிக்கப்பட உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். மூன்றாவதாக, கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ள உண்மை உள்ளவர். கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். அதனால்தான் கர்த்தருடைய ஜெபத்திலே எங்களை சோதனைக்குட்பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமை என்றென்றைக்கும் உடையவைகளே, ஆமேன் என்பதை. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினின்று அவனை விடுவிப்பார். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார். நான்காவது, கர்த்தர் நம்மை குற்றமற்றவர்களாக காக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சமாதானத்தின் தேவன் தம்மை உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அப்படியே செய்வார். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. நம்முடைய தேவன் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உண்மை உள்ளவர். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்து பிள்ளை பெற்றாள்.
தேவன் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உண்மை உள்ளவர். தேவன் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவர். ரோமர் நாலு இருபது இருபத்தி ஒன்று. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனத்தையும் வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரோ? நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவரோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உங்கள் யாவருக்காகவும் ஜெபித்திருக்கிறேன். தொடர்ந்து ஜெபிப்பேன். ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபைகள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.